T N E A கவுன்சிலிங்ல மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் வந்து பாத்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கு. அதுல நீங்க சிக்கிட்டீங்களா, இல்ல சிக்காம இருக்கீங்களா, இல்ல சிக்க போற ஒரு தருவாயில இருக்கீங்களா, இல்ல நான் வந்து இதுல மாட்டவே கூடாது, இந்த ஸ்கேம்ல நான் மாட்டவே கூடாது, பல ஊழல்வாதிகள் சொல்லக்கூடிய ஒரு தவறான கல்லூரிகள்ல நான் போய் சேரவே கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத இந்த வீடியோல நான் தெளிவுபடுத்த போறேன். ஒரு சமூக அக்கறை உள்ளவனா இங்க இந்த வருஷம் மட்டும் கிடையாது, பல வருடங்களா வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங்ல ஒரு கல்லூரியில சேர்த்து விடுறதுக்கு பல்வேறு வகையில வந்து பாத்தீங்கன்னா ஊழல்கள் நடக்குது. அதை பத்தி நம்ம எல்லாத்தையும் பேச முடியாது. ஆனா இது ஒரு நம்மளுடைய மனசாட்சியே வந்து கேட்காது, கேட்காத ஒரு ஊழல் இந்த ஊழல் தான். இதை பத்தி உங்கள்கிட்ட சொல்றதுல மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க அதை பத்தி நம்ம பார்க்கலாம். அதாவது என்னன்னு தெரியுமா, ஒரு காலேஜ்ல, ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்ல, ஒரு டிபார்ட்மெண்ட்ல, ஒரு கம்யூனிட்டியில அங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன ஜென்ரல் ரேங்க்கு கிடைச்சிருக்குன்னு வெப்சைட்லயே வந்து நம்ம கவர்மெண்ட், நம்மளுடைய தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்காங்க ஒரு காலேஜுக்கு. ஆனா இதெல்லாம் பார்க்காம முன்னாடியே போய் சில பேர் மேனேஜ்மெண்ட்ல சேர்ந்துட்டாங்க, அவங்கள விடுங்க. ஆனா இப்ப கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ணிட்டு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சில காலேஜ்ல இருந்து கூப்பிடுறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு போய் சேர்ந்துடுறாங்க. போன வருஷம் என்ன ஜென்ரல் ரேங்க்கு கிடைச்சிருக்குன்னு பார்க்காமயே முன்னாடியே போய் சேர்ந்துடுறாங்க. இதுதான் மிகப்பெரிய, அந்த முன்னாடி கூப்பிடுறாங்க பாத்தீங்களா, அவங்க தான் மிகப்பெரிய ஒரு ஊழல்வாதி. அதை தான் நான் இங்க சுட்டி காட்ட போறேன். சோ அதனால இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello டிடிஜெஸ். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, ஏதோ ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்ல நம்ம படிச்சாலாம் இன்னைக்கு வேலை கிடைக்காது. நல்லா புரிஞ்சுக்கணும். எத்தனையோ பேர் இங்க இன்ஜினியரிங் ஆயிட்டாங்க. இன்னைக்கெல்லாம் எப்படி சொல்றேன்னா, முன்னாடி எல்லாம் ஆர்ட்ஸ் படி, போய் ஒரு ஆர்ட்ஸ் படிப்பா, ஒரு டிகிரி பண்ணுப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்ப சும்மா ஒரு இன்ஜினியரிங் படிப்பா, ஒரு டிகிரி பண்ணுப்பா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இன்ஜினியரிங்கிறது ஒரு பெரிய மோகமா, ஓ பா இன்ஜினியரிங் படிச்சுட்டான்பா அப்படின்லாம் இல்ல, சும்மா சரி ஓகே பத்தோட பதினொன்னு அத்தோட நீ ஒண்ணுங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா ஏகப்பட்ட பேர் இன்ஜினியரிங் படிச்சாச்சு. அப்படி இருக்கும்போது நீங்க நீங்க ஒரு நல்ல கல்லூரியில நம்மளுடைய தகுதி, நம்ம எதுக்காக பன்னெண்டு வருஷம் நம்ம ஒன்னாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் எதுக்கு கஷ்டப்பட்டு படிச்சோம், இவ்வளவு பெரிய கட் ஆஃப் நம்ம எதுக்கு எடுத்தோம், நீங்க எடுத்திருக்கக்கூடிய கட் ஆஃப் நல்ல கட் ஆஃப் தான். சோ உங்களுக்கு கட் ஆஃப் எல்லாம் விட இப்போ உங்களுக்கு ஒரு ஜென்ரல் ரேங்க் வந்திருக்கும், ஒரு ரேங்க் வந்திருக்கும் தெரியும் உங்களுக்கு. இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல அட்டன் பண்ணவங்க எல்லாருக்குமே ஒரு ஜென்ரல் ரேங்க் வந்திருக்கும். அந்த ரேங்க்ல போன வருஷம் எந்த காலேஜ்ல எல்லாம் கிடைச்சிச்சுங்கிறத வெப்சைட்லயே போட்டிருக்காங்க. ஆனா மாணவர்களுக்கு அதை பார்க்க தெரியல. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், எப்படி போய் உங்க ஜென்ரல் ரேங்க் பார்க்கணும்னு. வெப்சைட்ல அவங்க வெளிப்படையா போட்டிருக்காங்க, ஜென்ரல் ரேங்க் எந்த ரேங்க்குக்கு சீட்டு கிடைக்கும், போன வருஷம் எந்த ரேங்க்குக்கு கிடைச்சிருக்கு, அந்த ரேங்க்குள்ள நீங்க இருந்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு சீட்டு கிடைச்ச மாதிரி தான்.
ஏன் நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? போன வருஷம் எந்த ஜென்ரல் ரேங்க்ல சீட்டு கிடைச்சிருக்கோ அந்த ரேங்க்குள்ள நீங்க இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த சீட்டு வந்து எவனாலையும் யாரு என்ன சொன்னாலும் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி தான். சரி, ஒரு ரொம்ப நூறு சதவீத நம்பிக்கையோட வேணாம், ஒரு எண்பது சதவீதம் ஓகே அது நமக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்க இருக்கலாம். ஆனா அதையும் மீறி அதையும் மீறி நம்ம ஆளுங்க என்ன பண்றேன்னா, போன வருஷம் ஒரு பையனுக்கு, இப்ப ஒரு பையன் நாற்பதாயிரம் ரேங்க்ல இருக்கான்னு வச்சுங்களேன், நாற்பதாயிரம் ஜென்ரல் ரேங்க்ல இருக்கானா, அவனை போன வருஷம் ஒரு லட்சம் ரேங்க்ல ஒரு காலேஜ் கிடைச்சிருக்கும். ஆனா அவனுக்கு நாற்பதாயிரம் ரேங்க்ல கிடைக்கக்கூடிய கல்லூரியை போய் பார்த்தா சூப்பரா இருக்கும். ஆனா அவன் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஒரு லட்சம் ரேங்க்ல கிடைச்ச ஒரு கேவலமான, கேவலமானு சொல்ல முடியாது, அந்த கல்லூரியில ஒண்ணுமே இருக்காது, அங்க கொண்டு போய் சேர்த்து விடுறதுக்கு பல பேர் வேலை பாக்குறாங்க. பாக்குறாங்களா இல்லையா? இதுதானே ஊழல். இது உண்மையான ஊழலா இல்லையா? ஏன்னா அவனுக்கு கிடைச்சிருக்கிறது சூப்பரான காலேஜ்ல சீட்டு கிடைக்கும். ஆனா இதை விட்டுப்புட்டு ஒரு ஒரு மோசமான கல்லூரியில கொண்டு போய் சேர்த்து விடுறதுக்கு பெயர் தான் ஒருத்தவனுக்கு பண்ற கேவலத்தனமான ஒரு துரோகம். இந்த துரோகத்தை எத்தனை பேர் பண்ணியிருப்பாங்க? பல பேர் வாழ்க்கை தான். அவங்க அவங்க வாய் அவங்களுடைய வார்த்தைகள் சும்மா விடுமா? அவன் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் ஓகே நீங்க புண்ணியவான், நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்கன்னு சொல்லிடுவானா? அப்படியெல்லாம் சொல்ல மாட்டான். நாசமா போனுவேன், இந்த காலேஜ்ல கொண்டாந்து என்னை சேர்த்து விட்டானே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நாசமா போனவன் என்னை கொண்டாந்து இங்க சேர்த்து விட்டான் அப்படின்னு சொல்லுவான். சொல்லுவானா சொல்ல மாட்டானாங்க? அதுதானே நடக்கும். அப்படிதான் நடந்திருக்கு. எல்லாமே வருஷம் வருஷம் இப்படிதான் நடக்குது. நீங்க அதனால உங்களுடைய ஜென்ரல் ரேங்கை போய் பாருங்க. இப்ப உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம பார்ப்போம். ஒரு இப்ப உதாரணத்துக்கு இப்ப பாருங்களேன், அதாவது ஒரு காலேஜ்ல நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன் எப்படி எந்த ரேங்கை நீங்க எப்படி பார்க்கணும்னு. இப்ப நம்ம பாக்குறோம் வெப்சைட்ல. இப்ப வெப்சைட்ல பார்க்கும் போது அதுல போட்டிருக்காங்க பாத்தீங்களா, நீங்களே மாத்திக்கலாம். அந்த கட் ஆஃப்னு இருக்கக்கூடிய இடத்துல ரேங்கா மாத்திக்கலாம். அந்த இடத்துல ரேங்கா மாத்திட்டு அங்க மேல இருக்கு பாத்தீங்களா செலக்ட் கேட்டகரின்னு, அதை வந்து ரேங்கா மாத்திருங்க. மாத்தினதுக்கு அப்புறம் அந்த வெப்சைட்ல நீங்க இப்ப நான் உதாரணத்துக்கு ஒரு ஜிசி ஐஆர்டிடி காலேஜை பாக்குறேன். பார்க்கும்போது அதுல போட்டிருக்கு, அங்க போட்டிருக்கு பாத்தீங்களா ரேங்க். இந்த ரேங்க் எல்லாமே ஜென்ரல் ரேங்க். அங்க போட்டிருக்கக்கூடிய ரேங்க்குள்ள நீங்க இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த காலேஜ்ல ஜென்ரலா ஒரு சீட்டு கிடைச்ச மாதிரி. ஆனா இதை ஏன் எத்தனை பேர் பார்க்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கறத என்னுடைய ஒரு கவலை. அதுல போட்டிருக்கு பாத்தீங்களா, இப்ப கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் போன வருஷம் ஒரு ஒன்பதாயிரத்தி ஒரு ஒன்பதாயிரத்தி சில்லற அந்த ரேங்க்ல வந்து ஓசிக்கு கிடைச்சிருக்கு. அப்ப ஓசியில யார் யாரெல்லாம் ஒன்பதாயிரத்தி சில்லற ரேங்க்குள்ள இருக்காங்களோ ஜென்ரல் ரேங்க் அடிப்படையில அவங்களுக்கு எல்லாம் சீட்டு உறுதி. அங்க போட்டிருக்க அனைத்து ரேங்க்கும் ஜென்ரல் ரேங்க். உங்களுடைய ரேங்கை பாருங்க, அதுல இருந்ததுல உங்களுக்கு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அங்க போட்டிருக்க ரேங்க்குள்ள நீங்க இருந்துட்டீங்கன்னா, அங்க ஒரு முப்பத்தி ஒரு இருபத்தி ஏழாயிரம் ரேங்க் போட்டிருந்துச்சுன்னா அந்த ரேங்க்குள்ள உங்க ரேங்க் இருந்தா சீட்டு உறுதி, உறுதியோ உறுதி, நூறு சதவீதம் உறுதின்னு நம்பலாம்.
கண்டிப்பா உறுதி. ஏன்னா இந்த வருஷம் சீட்டு இந்த வருஷம் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. கண்டிப்பாக நீங்க நம்பிக்கையோட இருக்கலாம், நூறு சதவீத நம்பிக்கையோட இருக்கலாம். ஏன் இதெல்லாம் மீறிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஐயோ கிடைக்காது கிடைக்காது, அவங்க கூப்பிடுறாங்க இவங்க கூப்பிடுறாங்க இலவசமா கூப்பிடுறாங்க, இதை நீ ட்ரை பண்ணு, அங்க கிடைக்காதுன்னு தோணுது இல்ல, அந்த கல்லூரிகள் எல்லாம் நீங்க போட்டி போடுங்க. அங்க போட்டிருக்கு ரேங்க். அப்ப நம்ம எதெல்லாம் கிடைக்காதுன்னு தோணுதோ அந்த கல்லூரியை நீங்க அங்க போட்டிருக்க ரேங்கை விட அதிக ரேங்க். இப்ப பாருங்களேன், இது ஒரு private college, Ramakrishna engineering college, எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப தரமான ஒரு கல்லூரி கோயம்புத்தூர்ல. அதை பாருங்க, போன வருஷம் ஓசியில பதினேழாயிரம் பதினேழாயிரத்தி சம்திங் ரேங்க்ல ஓசியில ஜென்ரல் ரேங்க்குக்கு கிடைச்சிருக்கு. அதுல போட்டிருக்க அனைத்தும் ஜென்ரல் ரேங்க். அப்ப நம்ம பாத்துக்கணும், நம்மளுடைய ரேங்க்குக்கு இதுக்கு நம்ம தகுதி இருக்கு. நம்மளுடைய தகுதி நம்மளுடைய தகுதி எதுக்காக நீங்க படிச்சீங்க, அந்த ரேங்க் உங்களுக்கு வந்துருச்சா, அந்த ரேங்க் அங்க ஒத்து போகுதா, நம்ம அந்த ரேங்க்குள்ள இருக்கமா, இருந்துச்சுன்னா சரி அந்த கல்லூரி நல்ல கல்லூரியா, நம்ம எப்படியாவது நம்ம எடுத்துடணும் இந்த காலேஜ் அப்படின்னு நீங்க சாய்ஸ்ல வைக்கணும். அங்க போட்டிருக்கிறதுக்குள்ள உங்க ரேங்க் இருந்துச்சுன்னா கண்டிப்பா சீட்டு கிடைக்கும். ஆனா என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஏதோ ஒரு உருப்படாத கல்லூரியில கொண்டு போய் உங்களை சேர்த்து விடுறதுக்கு பல பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஏமாந்து போகாதீங்க. இந்த வெப்சைட்டை தயவு செய்து உங்க கையெடுத்து கும்பிடுறேன், போய் பாருங்க. எல்லாருமே வீட்டுல பாருங்க, போன் வச்சிருக்கீங்க, இதெல்லாம் பார்க்க தெரியாம நீங்க சாய்ஸ் ஃபில்லிங் பண்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்பா. தயவு செய்து நீங்க உங்களுடைய வெப்சைட் எடுத்து பாருங்க. தயவு செய்து உங்களுடைய வெப்சைட்ல நீங்க போன வருஷம் இப்போ ஒரு காலேஜ் ஆசைப்படுறீங்க, அந்த காலேஜோடைய கோடு உங்களுக்கு தெரியும், கோடு தெரியும்ல, காலேஜ் கோடு எழுதி வச்சிருப்பீங்க, அதுல பாருங்க போயிட்டு இந்த மாதிரி வந்து இப்ப அந்த காலேஜோடைய கோடை போட்டு போன வருஷம் என்ன ரேங்க்குக்கு கிடைச்சிருக்கு, நம்மளுடைய ரேங்க்குக்கு ஒத்து போகுதா. அங்க ஒருத்தன் போன் பண்ணி கூப்பிடுவான், வாப்பா வந்துட்டியா, எங்க வந்துட்டியாப்பா, அட்மிஷன் போட்டியா போட்டியாப்பா, ஆ சரி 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 அட்மிஷன் போட்டியா, ஓகே எனக்கு முப்பதாயிரம் ரூபாய் டன் அப்படிங்கிற மாதிரி எப்படிதான் போயிட்டு இருக்கு. நீங்க என்ன பண்ணணும், அப்ப என்ன பண்ணணும், நம்ம இங்க பாக்கணும். ஒரு காலேஜ்ல இருந்து நமக்கு கால் பண்ணியோ இல்ல யாராவது நமக்கு கால் பண்ணி கூப்பிட்டா, ஒரு நிமிஷம் இருங்க சார், நான் அப்படியே வெப்சைட்ல பாக்குறேன். இதுதான் மாணவர்களை ஏமாத்த முடியாது, மாணவர்களை ஏமாத்த கூடாது. மாணவர்களை ஏமாத்த கூடாதுன்னா நீ வெப்சைட்ல போய் பார்க்கணும். அப்ப உனக்கு புத்தி இல்ல, உனக்கு நாலேஜ் இல்ல, நீ போய் பார்க்கணும். போய் வெப்சைட்ல போன வருஷம் என்ன ரேங்க்குக்கு கிடைச்சிச்சு, ஓகே அப்ப இந்த ரேங்க்குள்ள நம்ம ரேங்க் வந்து வருது, அப்ப இவங்க நம்மள ஃப்ராடு பண்றாங்க, இந்த காலேஜ் வேணாம் அப்படின்னு நீங்களா தான் சொல்லணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, யாராவது கூப்பிடுவாங்களா, வா எனக்கு போன் வந்துருச்சு, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அது கிடையாது. ஃப்ராடு தனத்துல நிறைய கல்லூரிகள் ரன் ஆகிட்டு இருக்கு. நீங்க தான் அதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கணுங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி. ஒரு சமூக அக்கறை உள்ளவனா இதை உங்கள்கிட்ட சேர்க்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி. Thank you very much. Bye bye T D Gs. Thank you.